காலம் பழைய கிழவங்க ஆண்ட காலத்தில் இந்த மித்ராவய கிராமத்திலே இருக்கக்கூடிய இந்த ஐயனாரும் இந்த கரந்தமலை அந்த கருப்பனும் வீரம் குறையாம இங்கே இருக்கா. சாமி அழைக்க போறேன். உண்மையிலே வீரம் குறையாம இருந்துச்சுன்னா அந்த நாட்டு மக்களை நான் காக்கிறேன்னு சொன்னுச்சுன்னா தூக்கி எரிஞ்சு கண்டிப்பாக வரும். அந்த கலிசேரி காளிமுனி ஐயா, ஒத்தக்காலை சப்பானி ஒரு காலு நொண்டி பைய மதுரை பாண்டிமுனி கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா சாமியை கூப்பிட போறேன். எக்கோ சின்ன ஏத்துங்க. ஹலோ ஹலோ சேது பதினாடு சேது பதினாடு
டாய்
பொல்லாத சிவகங்கை சிவகங்கை என் சிவகங்கை சீமையாண்ட என் கொல்லங்குடி சாமியே, நீதிக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் இங்க மித்ராவயல்ல உள்ள உங்க அண்ணே ஐயா நரையும் இந்த கரந்த மலை கருப்பனையும் கூட்டிக்கிட்டு நாங்க அண்ணன் தங்கச்சி அரும்பு குறையலடா, நாங்க நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் மகிடி போட்டு விளையாட எந்திரி.
ஓடி வாடா.
அது நலையில இந்த மித்ராவய கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த மித்ராவய பூமியில அமைஞ்சிருக்கிற இந்த ஐயனாருக்கும் இந்த கரந்த மலை கருப்பனுக்கும் நம்ம கிழவன் நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளமும் பூஜை சாமானும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே நம்ம கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறையத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த கறி மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கு ஐயனாருக்கு நம்ம கிழவன் அணக்கல்லு வீதிக்கு இந்த கரந்த மலை கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க பூப்பார தானே அத்தி என் கருப்பனுக்கு உள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை மேலமட கம்மா வழியில மாட்டு வண்டி வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
வாடா. எந்திரா. பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு,
ஓடி வாடா.
நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய மித்ராவயல உள்ள ஐயனரையும் கரந்த மலை கருப்பனையும் காணாமுடா.
ம் கூட வாடா கருப்பா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவன் வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். இந்த மித்ராவயல உள்ள ஐயனாரும் கருப்பனும் எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. வீரம் பத்தலே இந்த ஐயனாருக்கும் கருப்பனுக்கும் வீரம் பத்தலே. நீ விளையாண்டு பரிவட்டம் கட்ட சொல்ல போறியா? இல்ல சாமி இல்லைன்னு நாளைக்கு காலையில போய் போட்டா கட்டிடுவான்டா.
ஓடி வாடா.
நீ சொன்ன சொல்லும் மாறாது. கறந்தமலை கருப்பாட்டா, நீ சொன்ன சொல்லும் மாறாது. எப்ப நீ சொல்வாக்கு தப்பாது.
ஓடி வாடா.
உனக்கு இன்னைக்கு கச்ச கணக்குதாடா கறந்தமலை கருப்பா. இல்ல உன் பெரம்ப பேக்கரையான் தின்னுருச்சா
ம்
என்ன நினைக்குது? இந்த மித்ராவைய குலங்காக்க வந்த இந்த அஞ்சு ஊரு கும்பிடக்கூடிய சாமி என்ன நினைக்குது?
கருப்பு
ஏது நினைக்கிறாக? இந்த கருப்பனோட தங்கச்சி தொட்டிச்சிராக்காயி உனக்கு முத்து மாரி காளியம்மானு பேரு வச்சே. இந்த கூட்டத்தில இந்த ஏழு கன்னி மாறம் எந்த பத்தினி மேல குடியிருக்க? அன்னை வந்து நேரமாச்சு, தங்கச்சிய தேடுறான்டா கறந்த மலை கருப்பா.
தாயி
மதுரை பாண்டி முனி நீ ரோஜாக்கார சாமிடா, இன்னைக்கு மித்ரா வயல்ல சுருட்டு வாடா அடிக்குதுடா.
வாடா கருப்பு.
என் பாண்டி முனி அஞ்சு ஜட உனக்கு பறஞ்சி வர மேலமட கம்மா கலுங்குல உட்கார முடியாதடா. நீ கருப்பாயூர் நீ எல்லைய விட்டு என் பாண்டி முனி அந்த கலியரி நல்ல கம்மாயா, கலியரி நல்ல கம்மாயா, அட பெல்லா பைய சாமிடா, உனக்கு அறநூறு வருஷமா கட்டணம் கிடையாதுடா. முடியாட்டிட்டா உனக்கு சீமக்கருவ உடமரம் தாம்படுக்க என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கலியரி காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் அந்த நாட்டு மக்கள் மகிமை அறியணும். இந்த ஐயனாரையும் கரந்த மலை கருப்பனையும் என் பாண்டி முனிய நொண்டி போயல காணாமுடா. அந்த கலுங்கடி படுக்கைய விட்டு அட ஒத்த காலு ஜப்பானி அட ஒரு காலு நொண்டியாடா.
கொஞ்ச நேரம் இந்த மித்ரா வயல்ல நீ அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் இந்த மக்களை காக்க நீ எந்திரி.
காளி முனியையா
தங்க நல்ல புடியரோவா சாமி புடியரோவா, சாஞ்சாடம் விச்சரோவா சாமி விச்சரோவா,
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா என் கரந்த மலை கருப்பு. இன்னைக்கு மித்ரா பைய இந்த புழுதி வரக்குதுடா. எந்த குதிரைடா என் கரந்த மலை இந்த கூட்டத்தில எந்த குதிரைய புடிச்சிருக்கு?
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீயும் அங்காரமா ஓடி வாடா.
அடந்த நல்ல மலையழகே கருப்பே மலையழகே இன்னைக்கு அலறுதுடா ஓருவா. என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உன்னைய மலையாள நாட்டில உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா. என் ஓட்டி விட்டான் தண்ணியில. நீ ரோஜாக்காரன் தானே? ஆதி காலம் எங்க பாட்டங்க ஆண்டா சாமி வீரம் குறைஞ்சிட்டியா? விளையாடுறா, வயசாகி போச்சாடா.
தாயி ஓடிவாமா ஓடிவாமா தாயி ஓடிவாமா, அங்காரமா ஆடிவாமா தாயி ஆடிவாமா.
அடந்த நல்ல முடியழகே கருப்பே முடியழகே அலறுதுடா கீநாட்டுல நாரவரக்கான நாப்பத்தெட்டு மடை என்ன ராமநாட்டு மட பாசானா உன் சொன்ன சொல்லு மாறலையாடா. என் கருப்பா கொஞ்ச நேரம் விளையாடுறா பாப்பான்.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா நீயும் ஆடி வாடா.
பரட்ட முள்ளு தாம்படுக்க என் கலிஜரி காளி முனியை வந்துட்டாடா. பரட்ட முள்ளு படுக்க மூணு அடி ஊத்து தண்ணி வத்தல. நான் சொல்வாக்கு தப்பலடா. நீ நீ எந்த ஊர்ல எரிஞ்ச சாம்ப வீண் போகாது. விளையாடுறா பாப்பான்.
காளி முனியையா
கலிச்சேரி கம்மாயடா என் தங்கச்சிய காணாமன்னு அழுகிறான்டா காளிமுனியா.
தாயி ஓடி வா தாயி காளியாத்தா
ஊத்தாங்காத உடமரமா முனியாண்டி உடமரமா ஓய்வெடுக்க அந்த பனைமரம் அந்த காஞ்ச ஓலை அலறுதுடா அன்னைக்கு.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, எங்கடா ஆடி வாடா கருப்பு துள்ளுடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு, வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குமரமுடா ஓருவா,
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா குமுறுதடா ஓருவா,
ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா அலறுமுடா ஓருவா.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா அலறுமடா ஓருவா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா சொன்ன சொல்லும் மாறாம இந்த ஐயனாரையும் கறந்த மலை கருப்பனும் வீரம் குறையல. இந்த நாட்டு மக்களை நீ கடைசி வரைக்கும் காக்கணும். அரும்பு குறையக்கூடாது. எங்க கட்டி கொடுத்தாலும் உன் சாம்ப வீம்படக்கூடாதா. முக்காலும் சத்தியம்.
சொன்ன சொல்லு மாறாது, சொல்வாக்கு தப்பாது. கருப்பு வாடா.